உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற SPS கேப்பை மாவு.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே நியாய முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 28ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 2025 வெள்ளிக்கிழமை, மாசி மாதம் 16ஆம் நாளுக்கான பலன். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, குறிப்பா நல்ல நேரம் எது, யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. இந்த பெல் ஐக்கானே அழுத்திருங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய rasipalan, தின rasipalan. இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இது என்ன ஊர் அப்படிவாங்க, சிங்கப்பூர். சார் மலேசியால இல்ல, இப்ப சிங்கப்பூர் வந்துட்டேங்க. மலேசியா மண்ணை முத்தமிட்டு மலேசியா மக்களுக்கு நன்றி கூறி இப்ப சிங்கப்பூர் வந்திருக்கோம். இது என்ன ஊர், ஊரு விட்டு ஊரு வந்து அப்படின்னு, இது என்ன ஊர் சிங்கப்பூர் அப்படின்னு நான் பிரமித்த ஒரு ரெண்டு விஷயம் நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துக்கணும். ஏர்போர்ட்ல இறங்கினதுமே தமிழ் மொழியில வரவேற்பு, தமிழ் மொழியில அழைப்பிதழ். அப்படியே ஒரு நிமிஷம் என்னடா அது, நம்ம மொழியோட பெருமை இந்த அளவுக்கா அப்படின்னு ஆனந்தப்படுற அளவுக்கு இருந்தது. அவங்களோட சங்கி ஏர்போர்ட்ல அவங்களோட மொழியில எழுதியிருக்காங்க, அடுத்து இங்கிலீஷ்ல எழுதியிருக்காங்க, அதுக்கு அடுத்து தமிழ்ல எழுதியிருக்காங்க. எவ்வளவு ஒரு பெருமை, எப்பேற்பட்ட பெருமை நம்ம மொழிக்கு அப்படின்னு ஒரு பெரிய நிறைந்த சந்தோஷம். எல்லாமே டிஜிட்டலைசேஷன், நோ மேனுவல் இன்டர்வென்ஷன். நீங்களே ஸ்கேன் பண்ணணும், நீங்களே பட்டன்ஸை ப்ரெஸ் பண்ணணும், it gets accepted. அழகா டிஜிட்டல் இதில் எல்லாம் கையில் கொடுத்துட்டாங்க. நோ மேனுவல் இன்டர்வென்ஷன் அப்படிங்கிறது சிங்கப்பூரினுடைய ஒரு சிறப்பு அப்படின்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். It's all ஒரு நல்ல அனுபவமா இருந்தது இன்னைக்கு இந்த தடவை. ரொம்ப சீக்கிரத்திலேயே இந்தியாவுக்கு வரக்கூடிய, திருப்பி வரக்கூடிய அமைப்பு. அப்புறம் இந்தியாவிலேருந்தே நம்ம இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து உங்களுக்காக கொடுத்துக்கிட்டு இருப்போம். இன்னைக்கு சந்திரன் சதய நட்சத்திரத்துல மாலை 4:40 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதுக்கப்புறம் மேல் பூரட்டாதி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். அமாவாசை திதி காலை 7:17 வரைக்கும் நமக்காக இருக்கு. அதுக்கப்புறம் பிரதம திதி வந்துருது. நேயர்களே, நம்ம ஏதாவது முக்கியமான ஒரு நல்ல காரியம், ஒரு கையெழுத்திடக்கூடிய விஷயம், ஒரு குடுக்கல் வாங்கல், ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா இப்படி திதியை பார்த்து ஒண்ணு 7:17 முன்னாடி பண்ணிடுறது நல்லது. இல்லை அந்த பிரதம திதி முடிஞ்சு அதுக்கப்புறமேல் பண்றது உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. பூச நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் மாலை 4:40 வரைக்கும்.
அதற்கப்புறமேல் ஆயுள்ய நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக அபிராமி அம்பிகை. இன்னைக்கு அபிராமி அந்தாதிங்கிற பாடலை காதுகளால் கேட்கிறதும், அபிராமி அம்பிகையினுடைய திருவுருவ படத்தை போன்ல டிபியா பார்க்கிறதும், உக்ரமான பெண் தெய்வங்களை ஆலயங்கள்ல பிரார்த்தனைகள் செய்யறதும் வழிபாடு செய்யறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு இந்த சந்திராஷ்டமத்தன்னைக்கு கொடுத்துரும். இப்படி சந்திரன் சதயம் பூரட்டாதிங்கிற நட்சத்திரத்துல ரெண்டு நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மனக்கவலை ஜாஸ்தி இருக்கும். ஆமா சார், ஆமா சார், வரமாட்டேங்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க. அதுவும் இந்த சாயந்தரம் நேரம் வந்துருச்சுன்னா நம்ம எப்பவும் ஒரு 4 பேரோடவே சேர்ந்து இருக்கிற ஆளு. இந்த தனி தவுளு தனி தவுளுன்னு பாருங்க, நம்மளை கொஞ்சம் தனியாவே விட்டுடுறாங்க. தனியே தன்னந்தனியேங்கிற நிலைமை இன்னைக்கு மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் இடைஞ்சல், இடம் பத்துல, நவுந்து உட்காருங்க, நெருக்குறாங்க, நசுக்குறாங்க, முன்னாடி இடிக்கிறாங்க, பின்னாடி இடிக்கிறாங்க, எங்க நிக்கட்டும் அப்படிங்கிற கேள்வி மேஷராசி நேயர்கள் மனசுல நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பணத்தை பத்தின கவலை வேண்டாம். இந்த மாத கடைசியினுடைய இறுக்கங்கள்லாம் முடிஞ்சு பண வரவு அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. இந்த பணப்பட்டுவாடா வந்துருச்சா பட்டாசு விட்டுக்கிட்டே இருப்போம், கை மாத்தி விட்டுக்கிட்டே இருப்போம். கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பத்த நினைக்குது மனமே, நீ தேடும் போது வருவதுண்டோ. இன்னைக்கு தேடுறப்ப உங்களுக்கு பணம் வரும்னா பாத்துக்கங்களேன். குடுக்கல் வாங்கல், கை கொடுக்கும் கை அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். காசை தான் கடவுளடான்னு சொன்னது போக எனக்காகத்தான் காசு அப்படிங்கிற ஒரு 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 நினைப்பும் ஒரு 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 தருணமும் ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். ஒன்னே ஒண்ணு, இந்த அடுத்தவர்களை கொஞ்சம் தரம் குறைவா பேசுறதோ விமர்சனம் செய்வதோ குறை பேசுவதோ வேண்டாம். உங்களுக்கு டேலண்ட் ஜாஸ்தி இருக்கு, நீங்க பிரில்லியன்ஸு, உங்களுக்கு காரியம் ஒர்க் அவுட் ஆகுது, அடுத்தவங்களுக்கு ஓரம் கட்டுது, அதை நம்ம சொல்லாம இருந்தோம் அப்படின்னாலே நிறைய நல்லது அப்படிங்கிறது உங்களை தேடி வரும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், படபடப்பு. நம்ம பேசி கேட்க மாட்டேங்கிறாங்க, நம்ம பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். சார் நான் நல்லது தான் சொல்றேன், நான் நல்லதை தான் பேசுறேன், நான் நல்லதை தான் செய்கிறேன், ஆனா பாருங்க ரெண்டு காதையும் மூடி வச்சுக்கிறாங்க, திறக்க கூட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு தருணம். ஏழை சொல் அம்பலம் ஏறாது. நீங்க திறமசாலி தான், புத்திசாலி தான், ஆனா பாருங்க கொஞ்சம் ஏழையா இருந்துட்டீங்க, அதனால உங்க சொல் சபையில் அரங்கேறாது, உங்க சொல் பேச்சை யாரும் கேட்கவும் மாட்டாங்க. ஆனாலும் சொல்வது என் கடமை, கீதா உபதேசத்தை சொன்ன மாதிரி நான் சொல்லி முடிச்சிடுறேன், கேட்டா கேட்கட்டும், கேட்காட்டி போகட்டும். ஃப்ரீ அட்வைஸ், ஃப்ரீ அட்வைஸுங்கிறதெல்லாம் நிறைய கொடுப்பீங்கன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சார் இந்த கொஞ்சோண்டு மரியாதை கொடுத்துட்டா பரவாயில்ல சார், என்ன ஒரு நல்ல படிப்பு, நம்ம அறிவு, திறமை, புத்திசாலித்தனம், அதை மதிக்க மாட்டேங்கிறாங்க சார் அப்படின்னு இந்த ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது நமக்கு இல்லைன்னாலே கோவம் வந்துடும். மதியாதார் தலைவாசல் மிதியாதேன்னு சொல்லியிருக்காங்கல்ல. ஆனாலும் பாருங்க, இந்த மதிப்பு மரியாதை கௌரவம் இல்லைன்னா வாழ்க்கை கிடையாதுங்க. இந்த நச்சுன்னு தும்பிட்டாங்கன்னா நமக்கு பொறுக்கவே பொறுக்காது. ஆச்சா அவங்க தலை வச்சாவது படுக்கிறதாவது அப்படின்னு, ஒதுக்குனா ஒதுக்குனது தான் அப்படிங்கிற தருணம். இதே மாதிரி கோபதாபத்துக்கு இடம் கொடுக்க வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு நாளில் வந்துடும். முடிஞ்ச வரைக்கும் வாத விவாதத்தையோ சண்டையோ தவிர்த்துக்கிறது நல்லது. கோபம் சத்ரு அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. ஆறுவது சினம் அப்படின்னு கோபத்துல இருக்கும்போது முடிவெடுக்க வேண்டாம். சட்டுன்னு யாரையும் திட்ட வேண்டாம். கொஞ்சம் பொறுத்து போறது இன்னைக்கு நன்மை தர வேண்டிய அமைப்பா இருக்கும். சந்திரனுக்கே கொஞ்சம் ஸ்தானம் சரியில்லை தான். சோம்பேறித்தனம் தான் முதல் எதிரியா இருக்கும். இந்த உட்காந்த இடத்துக்கிட்டே வேலை வாங்கணும், உட்காந்த இடத்துலயே புக் பண்ணணும், ஆன்லைன்லேயே பண்ணணும்னா எக்ஸ்ட்ரா சார்ஜ் போட்டுருவாங்க. கொஞ்சம் நீங்க கொஞ்சம் இன்டர்ஃபியர் ஆகி இறங்கி போய் பேசி கொஞ்சம் அலைஞ்சு திரிஞ்சிட்டு வந்தீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. பற்றாக்குறைகள், ஆமா சார் ஆமா சார், ஷார்ட்டேஜ் இது பத்தலை, தீந்து போச்சு, எண்ணெய் தீந்து போச்சான், அரிசி பருப்பு தீந்து போச்சான், அரிசி கடைக்கார நம்பரை கொடுங்க அப்படின்னு. ஐயோ நாங்கள் அரிசி இன்னைக்கு வாங்குறோம், நீங்க என்ன அதை நீங்க சொல்றீங்க அப்படின்னு. இப்படி சந்திரனோட ஸ்தானம் சரியில்லைன்னா அரிசி தீந்து போகுமா? ஆமா தீந்து தான் போகும். ஏதாவது பொருள் தீந்து போய் அந்த பற்றாக்குறையை கொஞ்சம் சிரமப்பட்டு பூர்த்தி செய்ய வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்தா நல்ல வரவு செலவு. இந்த பணம் இந்த அஞ்சார பெட்டிக்குள்ள, இந்த டிராவுக்கு அடியில, இந்த நோட்டுக்குள்ள, செகண்டரி அக்கௌண்ட்ல பணம் இருக்கு மாத்தி விடுங்க அப்படின்னு. இந்த ரெண்டு அக்கௌண்ட்ல இருக்கிற பணத்தையும் ஒன்னா சேர்க்கலாமா, இல்லை எதுல எவ்வளோ பேலன்ஸ் இருக்கு, இந்த திடீர்னு ஏதாவது கொஞ்சம் சில்லற அமௌண்ட்டு, இந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட்ஸ் பில்ஸு போட்டிருந்தோமே இது ஏதாவது வருமா, கொஞ்சம் ஃப்ரெண்டுக்கு கொடுத்துருந்தோமே அது நமக்கு வருமா அப்படின்னு, இந்த வருமா வராதா அப்படிங்கிறத கேட்க வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். ஆகக்கூடி நிச்சயமா பண வரவு அப்படிங்கிறது மாலை நேரத்துல கண்டிப்பா உண்டு. எதிர்பார்க்காத பண வரவு அப்படின்னு சார் திடீர் தனயோகம் சார், ஆமா சார் ஆமா சார். டிசிஷன் மேக்கிங் ஷார்ப்பா இருக்க வேண்டிய அமைப்பு. உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம், நல்ல அடுத்தவர்களை வாய்விட்டு பாராட்டுவதற்கான தருணம் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு கிடைக்கும். ஒரு கங்க்ராச்சுலேஷன் சொல்லுங்க, ஒரு கெட்டிக்காரத்தனமான அமைப்பு சொல்லுங்க. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன் மேம்பட்டு நிற்க வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறதெல்லாம் உண்டுன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நமக்கோ ஸ்பீடு வேணும், வரதோ ஆம வேகத்துல வருது, எங்க இருந்து அப்படின்னு. உங்க ராசியிலே வீட்டில் இருக்க கேது பகவான் உங்களை நின்று நிதானமா முடிவெடுக்க வைப்பார். காரிய தடைகள் நிறைய கொடுப்பாங்க. காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பாதிப்பு, என்டி அதாங்க இஎன்டி, இந்த அச்சு அச்சுன்னு தும்முறது, மூக்கு கொஞ்சம் ஸ்னோரிங்காவே இருக்கு சார், தொண்டை கொஞ்சம் கரகரப்பாவே இருக்கு, இதுக்கெல்லாம் எளிய கை வைத்தியங்கள் இதெல்லாம் இருக்கு. த்ரோட் இன்ஃபெக்ஷன் தான், வேற ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணுங்க, சுடுதண்ணியில சால்ட்டு போட்டு காகிள் பண்றது இன்னைக்கு பெரிய ஒரு பிரீதியாகவும் இருக்கும். அதே சமயம் உங்களுக்கு ஹெல்த்தில் ஒரு பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறதையும் கொடுக்கும். சும்மா ட்ரை பண்ணி பாருங்களேன். உடனே மாத்திரை சாப்பிடணும், அங்கே இது பண்ணணும், இங்கே இது அதெல்லாம் வேண்டாம். சின்ன சின்ன கை வைத்தியங்கள் நமக்கு ரிசல்ட்ஸ் கொடுத்துருச்சுன்னா இதுவே போதுமானது. சும்மா சும்மா மருந்து மாத்திரை அப்படின்னு ஓடக்கூடாது. சும்மா சும்மா மெடிக்கல் அப்படிங்கிறத எடுக்கக்கூடாது. இது வந்து கொஞ்சம் சைடு எஃபெக்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும். கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த கொழுப்பு சாதம் மசாலா சாதம்லாம் ஒரு அடுக்கு அடுக்கக்கூடாது. கொஞ்சம் அரை வயிறு முக்கால் வயிறு கேப் விட்டு கேப் விட்டு, அதே மாதிரி ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே இருக்கக்கூடாது.
கொஞ்சம் ரவுண்ட் அடிச்சுட்டு வரணும், படிக்கட்டு ஏறி இறங்கணும், கொஞ்சம் சின்ன சின்னதாக மூச்சு வாங்கணும். மூச்சு பயிற்சி, உடற்பயிற்சி, தேக பயிற்சி, யோகாசன பயிற்சி, சின்ன சின்ன அசைவுகள் நம்ம உடலுக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கணும். கொஞ்சம் சிரிச்சு கலகலன்னு பேசிடணும். ஒரு பிரேக் எடுத்துக்கணும். ஐயோ நம்ம நிகழ்ச்சியில் இல்லை, உங்க லைஃப்ல ஒரு 10 நிமிஷம், ஒரு கால் மணி நேரம் ஒரு நடை, இயற்கையான ரம்யமான காட்சிகளை பார்த்துட்டு வந்து திருப்பி வேலையை ஆரம்பிச்சிங்கன்னா அது சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரிக்கு எதிரி நண்பன், இந்த சந்தர்ப்ப கூட்டணி, இந்த கொள்கைக்காக கூட்டணி, அவங்களுக்கு நமக்கும் ஆகாதுங்க, பேச்சுவார்த்தை இல்லைங்க. ஆனா என்னன்னா என்னங்கிறதோட சரிங்க, போய் ஒட்டுட்டு வந்துடுறேன், ஒட்டிட்டு வந்துடுறேன், தொட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு இந்த போனோன்னு வந்துடுறேன், வந்தோன்னே போயிடலாம் அப்படிங்கிறதெல்லாம், இந்த விட்ட குறை தொட்ட குறை ஆக்கிறதெல்லாம் கொஞ்சம் புதுப்பிக்க வேண்டிய தருணங்கள் அப்படிங்கிறது துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகள்கிட்ட சின்ன சின்ன கோபதாபங்கள் வந்து மறையும், சின்ன எதிர்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். எதிர்ப்பு கொஞ்சம் பலமாக தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் ஒத்துக்க வைக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குன்னா பார்த்துங்களேன். அதான் கன்விக்ஷனு கொஞ்சம் கஷ்டப்பட்டு பேசிதான் ஒத்துக்க வைக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். நீண்ட தூர பிரயாணங்கள், நீண்ட தூர அலைச்சல், நீண்ட தூர எதிர்பார்ப்பு. ஆமா சார், ஆமா சார், எதிர்பார்த்து காத்திருக்கேன் சார் அப்படின்னு இந்த call waiting, phone waiting, ticket waiting, அட்ட டிராவலே வெயிட்டிங்ல இருக்குது, ஆளே வெயிட்டிங்ல இருக்குது, ஹாலோ வெயிட்டிங்ல இருக்குது அப்படின்னா பார்த்துங்களேன், கொஞ்சம் வெயிட் பண்ண விட்டுருவாங்கிறது தான் துலாம் ராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை. அப்போ பட்ட பாடு யாவுமே பாடம் தான். என்ன எஃபர்ட், என்ன டெம்ப்ளேட்டு, என்ன திறமை அப்படின்னு 1க்கு 3 மடங்கு திறமையை காட்ட வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். பிள்ளைகள்கிட்ட கோபதாபங்கள் முறையும், அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போற தருணங்கள், மகிழ்ச்சியான தருணங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை, நல்ல ஸ்பிளாஷியான கலர். அதே மாதிரி 2 சன்னதிக்கு சேர்ந்த மாதிரி நமஸ்காரம் பண்றது, 2 இடத்துக்கு போயிட்டு வர்றது, அன்னதானங்களை கண்ணில் பார்க்கறது, கோவில் பூஜை புனஸ்காரங்கள், சகுன சாஸ்திரங்கள், சொப்பன சாஸ்திரங்கள் கை கொடுக்க வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கு. ஆனா கொஞ்சம் சின்ன சின்ன விரயங்கள் அப்படிங்கிறது இருக்கும். இதெல்லாம் நல்ல செலவு தான், தப்பு கிடையாது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நீங்க கோயிலுக்கெல்லாம் போனாங்க, கோவிலே உங்களை தேடி வரும், பிரசாதம் உங்களை தேடி வரும், குரு உங்களை தேடி வருவார், உங்களை வழி சொல்றவங்க, உங்களுக்கு நல்லது சொல்றவங்க, திருமண பேச்சுக்கள், திருமண வைபவங்கள், திருமண பத்திரிகைகள், மங்களகரமான நிகழ்வுகளுக்கான அழைப்பிதழ்கள் உங்களை தேடி வர வேண்டிய தருணம் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு இருக்கும். உடல் நலத்திலையும் மனோ நலத்திலையும் நல்ல முன்னேற்றம், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டான டிசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்காக உண்டு. அதே மாதிரி தெய்வத்தினுடைய புராணங்கள், கதைகள், கதை கதையாம் காரணமாம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். இதிகாசங்கள், புராணங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய தருணம். எஸ்டிடினா வரலாறு தானே அப்படிங்கிற நிகழ்வு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. வித்தை, வாகனம், தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், சொந்தங்கள் பெரிய அளவுக்கு ஆனந்தம் தர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்கு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கலந்துரையாடல். ஆமா சார், ஆமா சார், டிஸ்கஷன் தான் சார் ஓடிட்டு இருக்குது, டிபேட்டாவே போயிட்டு இருக்குது, நீயா நானான்னு வேற கேட்கறாங்க. இல்லைங்க, நான் வம்புக்கெல்லாம் வரலைங்க, சண்டைக்கெல்லாம் வரலைங்க, நான் வித்ட்ரா பண்ணிக்கிறேன் அப்படின்னு பின்வாங்க வேண்டிய அமைப்பு. ஐயோ பின் இல்லை, பின்னாடி போக வேண்டிய அமைப்பு. பேச்சுவார்த்தைகள்ல டிஃபென்சிவான அப்ரோச் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். நானே ஐயோ பாவம், என்னை பார்த்து கொஞ்சம் இறக்கப்படக்கூடாதா அப்படின்னு இப்படி please, sorry, excuse me, thank you, பொலைட்னஸ், ஹம்பிள்னஸ், இதை கையில் எடுக்க வேண்டிய இதுதாங்க ரொம்ப பெரிய ஆயுதம். பல கேள்விக்கு மௌனம் பதில் சொல்லணும்னா பாருங்களேன், மகர ராசி நேயர்களே மௌனமாய் இருப்பது பல கேள்விகளுக்கு பதில் தரும். சகிப்புத்தன்மை தான் இன்னைக்கு உங்களை ஜெயிக்க வைக்கும். டாலரன்ஸ், பொறுத்துக்கிறேன் சார், பொறுத்துக்கிறேன். கடலுக்கு எல்லை கிடையாது, அதே மாதிரி கடலுக்கு எல்லை உண்டு, என் பொறுமைக்கு எல்லை கிடையாது அப்படின்னு நான் பொறுத்துக்கிறேன், சகிச்சுக்கிறேன், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு இந்த பார்த்துக்கிட்டு இருக்கேன், கவனிச்சுட்டு இருக்கேங்கிறது மகர ராசி நேயர்களுக்காக தொடர்ந்து காணப்படும். ஞாபக மறதி, சுச்சு இதை விட்டுட்டோமே, இது மிஸ் ஆயிடுச்சே, இந்த டேட்டு மிஸ் ஆயிடுச்சே, கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும், குறிச்சு வச்சுக்கணும் அப்படின்னு, இந்த மிஸ் ஆயிடுச்சு குறிச்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன சின்ன உடல் அசதி, கழுத்து பகுதி வலிக்கிறது, முதுகு தண்டுட பகுதி வலிக்கிறது, தோள்பட்ட பகுதி வலிக்கிறது, சின்ன சின்னதாக உடல் அசதி அப்படிங்கிறது உங்களுக்காக தொடர்ந்து காணப்படும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த கிராஸ் கட்ஸு, ஷார்ட் கட்ஸு வேண்டாம். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிற முனைப்புலாம் ஜாஸ்தி இருக்கும். மிகைப்படுத்தி பேசுறது, இந்த கொஞ்சம் ஜாஸ்தி சொல்லிடலாங்கிறது, கொஞ்சம் சின்னதாக ஒரு பொய் பேசிடலாங்கிறது சிக்கிப்பீங்க. அப்புறம் கேலி, கிண்டல், நக்கல், நையாண்டி, விமர்சனங்கள், கொஞ்சம் இமேஜ் லைட்டாக டேமேஜ் தான் ஆகும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், இதன் மீது ஈர்ப்புங்கிறது இருக்காது. சார் அயன் பண்ணாத சொக்காதான் சார், பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிக்கலாம். ஐயோ நேத்தி போட்டதா வேற இருக்கே, பரவாயில்லையே, இந்த பழசு தானே, இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கிற பழைய உணவை எடுத்து ஓரங்கட்ட வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்காக இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்கள் அறிவு, புத்திசாலித்தனம், உங்களுடைய அனுபவம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சுக்கிரன் உங்க ராசியிலே இப்போ உச்சமா இருக்கார். நல்ல ரேஞ்சான வாகன பிரயாணங்கள், கண்ணாடி பொருட்கள், லேட்டஸ்ட் எலக்ட்ரானிக்ஸ் ஷோரூம், அடாடாடாடாடா அப்படின்னு, என்ன சைஸ் டிவி, என்ன சைஸ் ஃபோனு, என்ன கிளாரிட்டி, என்ன ரெசல்யூஷன் அப்படின்னு பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் மீனராசி நேயர்களை தேடி வர வேண்டிய அமைப்பு. ஷாப்பிங்னா shopping sir, escalator sir, sir 5வது மாடி சார், 10வது மாடி சார், ஒரே lift sir, escalator sir, all electronic items தான் போங்க அப்படின்னு. இந்த digitalisation, Visa card, Master card, Amex card, credit card, debit, எல்லா கார்டுமே நீங்கள் பக்காவாக கை கொடுக்கும்னா பார்த்தீங்களேன். அப்போது புதுவிதமான முயற்சிகள் பெரிய அளவுக்கு மீனராசி நேயர்களுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு. மாலை நேரத்தில் 2 சந்தோஷமான செய்தி மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். நீங்க சந்தோஷப்படக்கூடியான செய்தியா இருக்கும். குருவுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய, குரு பகவானுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய ஒரு செய்தியா இருக்கும். உங்க ராசியிலே ராகுவும் கூட சுக்கிரனோட டிராவல் பண்றாருல்ல, அப்ப எதிர்பார்த்த காரியங்கள் எதிர்பார்த்தபடியே முடியும் அப்படிங்கிறது தான். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாள் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சிங்கப்பூர்ல இருக்க வீர மாகாளி அம்மனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சிங்கப்பூரிலிருந்து ஜோதிடர் ஸ்ரீரங்கம் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். 90 வருடங்கள் 5 தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற SPS கேப்பை மாவு.